ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோஸ் வந்து தமிழ்நாட்டில் உள்ள தேனி மாவட்டத்தில் உள்ள ஒரு மயான ஊழியருக்கு நடந்த சம்பவத்தை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மயானத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு 2 ஏக்கர் பரப்பளவில் உள்ள ஒரு மயானம் தாங்க இந்த மயானம். இந்த மயானத்தில் பழனின்ற ஒரு அண்ணா வந்துட்டு 15 வருஷத்துக்கு மேலே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நடந்த சம்பவத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோஸில் பார்க்க போகிறோம். இந்த மயானத்துக்கு வந்து பிணங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குமாங்கங்க. எரிப்பதற்கும் சரி புதைப்பதற்கும் சரி பிணங்கள் வந்து கொண்டே தான் இருக்குமாங்க. அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லாருக்குமே இது பொது மயானம் அப்படி இருக்க மாட்டோம் இருக்குதுங்க. இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த பழனி அண்ணன் 15 வருஷத்துக்கிட்ட வேலை பார்க்குறனால ஒரு பிணம் வந்தது அப்படின்னா அது எரிஞ்சிட்டு இருக்கச்சிலேயே இவர் டீ சாப்பிட போகிறது இந்த மாதிரி அவருக்கு பழக்கம் இருந்திருக்குதுங்க. ஒரு நாள் 6 மணிக்கு அமாவாசை அன்னைக்கு 6 மணிக்கு மேலே ஒரு பிணம் வந்திருக்குதுங்க. வந்ததை எரிய வச்சுட்டு ஒரு 4 கட்டைகளை அந்த பிணத்து மேலே தூக்கி போட்டுட்டு, அதாவது அவர் டீ குடிச்சிட்டு வர்றதுக்குள்ளார அது எரிஞ்சு முடிஞ்சிருக்கும், அப்போ அவருக்கு வேலை முடிஞ்சிரும்ல ஈஸியாக, அதனால அப்படி நினச்சிட்டு அவர் டீ சாப்பிட போயிட்டாருங்க. போயிட்டு உள்ளே வந்து பார்க்க ஒரு மாந்திரிகவாதி பயங்கர தோற்றத்தோடு உள்ளே இருந்திருக்காரு. அவர் ட்ரெஸ்ஸிங்கு, கழுத்தில் போட்டிருந்த மாலைகள், தலையில் கட்டியிருந்த அந்த தலப்பாக்கட்டி இதெல்லாம் பார்த்து பழனி என்னன்னே பயந்துட்டாராங்கங்க. ஐயா யாருங்க நீங்கள், உங்களுக்கு என்னங்க வேணும், இங்கெல்லாம் வரக்கூடாதுங்க, வெளில போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த மாந்திரிகவாதி வந்து, தம்பி உன்னை பற்றி எனக்கு தெரியும்ப்பா, உன்னை பற்றி நான் ஊருக்குள்ளே விசாரிச்சுட்டு தான் வரேன், எனக்கு தலைச்சமுள்ள மண்டையோடு வேணும், நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா, நான் உனக்கு பணம் கூட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. அதுக்கு இந்த பழனியனே வந்துட்டு இதெல்லாம் பாவத்துக்கு சமம், அதனால இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், இதுக்கெல்லாம் வேற யாருன்னா பாருங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு மயானத்தை விட்டு வெளில போங்க அப்படின்னு சொல்லி மிரட்டல் டோனில் பேசியிருக்காருங்க பழனியண்ணன். அதுக்கு அந்த மாந்திரிகவாதி அசர்ற மாதிரி தெரியலங்க. நான் உனக்கு 30,000 40,000 கூட கொடுக்குறேன்ப்பா, நீ வந்து தலைச்சமுள்ள மண்டையோட்டை எனக்கு ரெடி பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பழனியனை வந்து கஷ்டத்தில் இருந்த காரணத்தினால பணத்து மேலே இருந்த ஆர்வத்தினாலையும் சரி வாங்க ஐயான்னு சொல்லிட்டு அந்த மயானத்தில் சென்டரில் உள்ள ஒரு சமாதிக்கு போயிட்டு தோண்டி எடுத்து அந்த தலைச்சமுள்ள மண்டையோட்டை கொடுத்துட்றாருங்க. அந்த குழந்தைக்கு வந்து 10 to 12 வயசு தான் ஆகுதுங்க. இதில் வந்து அந்த தலைச்சமுள்ள தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தாங்கங்க பழனி அண்ணனை வந்து அந்த மாந்திரிகவாதி வந்து நீ தான் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ நேரம் ஆர்கியூமெண்ட் பண்ணியிருக்காருங்க. அதுவும் இல்லாமல் பழனி அண்ணனை வந்து 10-15 வருஷமாக அங்கே வேலை பார்க்குறனால யார் என்ன எப்போ அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும் இல்லைங்க. பழனி அண்ணன் வந்து ஒரு செகண்ட் அந்த இடத்துல யோசிச்சு தாங்க அந்த காரியத்தை பண்ணியிருக்காரு. ஏன்னா அந்த குழந்தைய புதைக்க வரச்சில அவங்க அப்பா வந்து அந்த சமாதி மேலே தாங்க அழுதுருக்கிறாரு. எனக்கு இருந்தது ஒரு புள்ள, அந்த ஒரு புள்ள என் கூட இருக்கிறது உனக்கு பொறுக்கலையா கடவுளே அப்படி சொல்லி அவங்க அப்பா அழுததை பார்த்ததுக்கொசரம் தாங்க அவர் வந்து முடிவு பண்ணியிருக்காரு அது தலைச்சம்புள்ளன்னு சொல்லிட்டு. அன்றைய நாள் பழனியண்ணனுக்கு வேலை முடிஞ்சு பணத்தையும் வாங்கிட்டு மண்டையோட்டையும் கையில் கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டாருங்கங்க. வீட்டுக்கு போயிட்டு அந்த பணம் கையில் இருக்க வரையும் 4 நாள் வீட்டில் நல்லா செலவு பண்ணிட்டு வந்திருக்காருங்க. 5வது நாள் வேலைக்கு 5வது நாள் வரச்சில அன்றைய மாலையும் ஒரு 6 மணிக்கு ஒரு பிணம் எரியறதுக்கு வருதுங்க. அப்போ வந்து அந்த எரியறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்கங்க. பண்ணதுக்கப்புறம் ஒரு குழந்தை, ஒரு 10 to 12 வயசு உள்ள குழந்தை வந்து மயானத்துக்குள்ளே ஓடி விளையாண்டுட்டு இருக்காங்கங்க. அதை பார்த்த பழனியனை வந்து, தம்பி டே மணி ஆச்சுடா, இங்கெல்லாம் வரக்கூடாதுடா, அம்மா அப்பா தேடுவாங்கல்ல, இருட்டிடுச்சுல வீட்டுக்கு போடா அப்படி சொல்லியிருக்காருங்க. அதுக்கு அந்த சின்ன பையன் காதுலே வாங்காம வேகமாக ஓடி போய் ஒரு கல்லறைக்கு பின்னாடி ஒளிரானுங்க. ஒளிஞ்ச உடனே பின்னாடியே துரத்திட்டு போன இந்த பழனியனை வந்துட்டு அதை போய் எட்டி பார்க்குறாருங்க. அங்கே பார்த்தா அவனுக்கு தலை இல்லையாங்கங்க, உடம்பு மாத்திரம்தான் இருக்குதான், அதுவும் கருப்பு உருவத்தில் புகை மாதிரி இருக்குதாங்கங்க. இதை பார்த்து பயந்து போன பழனி அண்ணன் வந்து மயானத்தை விட்டு வேகமாக வெளியில ஓடி வராருங்க. வெளியில ஓடி வந்துட்டு கொஞ்ச நேரம் அவர் பயம் இருந்தாலும் கூட அந்த ஒர்க்கு அவர் தானே பார்க்கணும், அதனால அவர் தன்னை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு திரும்ப மயானத்துக்குள்ள போறாருங்க. உள்ள போகும்போதும் அவருக்கு மறுபடியும் பயம் வந்ததால தன்னோட நண்பனுக்கு ஃபோன் பண்ணி இங்க வாடா, இந்த மாதிரி ஒரு விஷயம்டா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நண்பனும் பக்கத்தூர் தானாட்டம் இருக்குதுங்க. அவர் உடனே வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் போய் அந்த கல்லறைக்கு பின்னாடி செக் பண்ணியிருக்காங்க. அங்கே அப்படி யாருமே இல்லைங்கங்க. உடனே தன்னோட நண்பன் பழனி அண்ணனோட நண்பன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பழனி அண்ணன்ட்ட வந்துட்டு நீ வந்து எதையோ ஒன்று நினச்சிட்டே இருந்திருப்ப போல் இருக்குடா, அதான் உனக்கு இப்படி தோணிருக்கு, எதையும் நினைக்காத, இல்லைன்னா நீ வீட்டுக்கு கிளம்பு, இன்றைய நாள் நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க தன்னோட நண்பன். மறுநாள் வந்துட்டு பழனி அண்ணன் வேலைக்கு வந்திருக்காரு. தன்னோட பையனுக்கு வந்துட்டு 10 நாள் லீவ் விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு மயானத்துக்கு எப்பயும் போல வழக்கமாக கூட்டிகிட்டு வந்திருக்கிறாருங்க. கூட்டிகிட்டு வந்ததப்ப அந்த பையன் வந்து கல்லறைகள் எல்லாம் சுற்றி மரம் மேலெல்லாம் ஏறி விளையாடுவது வழக்கமாக தாங்க வச்சிருந்துருக்கிறான். அன்றைய நாள் வந்து மரத்தில் ஏறி விளையாடும் போது பழனியனை வந்துட்டு ஒரு ஆக்ரோஷ குரல்ல கத்திருக்கிறாருங்க, டே மரத்தை விட்டு இறங்குடா அப்படி சொல்லிட்டு. அதுக்கு அந்த பையன் விளையாட்டு சட்டையில இருங்கப்பா வரேங்கப்பா அப்படி சொல்லி பேசிட்டு இருந்திருக்காங்கங்க. அதுக்கப்புறம் இவர் கத்த கத்த அவனோட அந்த பயலோட பின்னாடி இருந்து ஒரு கருப்பு உருவம் அவனை கீழே தள்ளி விட்டுருச்சுங்க மரத்துல இருந்து. கீழே விழுந்து அந்த குழந்தை வந்து மயக்க நிலையில போயிட்டாங்கங்க. உடனே பழனி அண்ணன் தன்னோட நண்பனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காருங்க. உடனே அவர் வந்திருக்காருங்க. வந்ததுக்கப்புறம் குழந்தைய எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. டாக்டர்ஸ் வந்து அதுக்கு சிகிச்சையும் பார்த்துட்டு தாங்க இருந்திருக்காங்க. உடனே பழனி அண்ணன் வந்து தன்னோட மனைவிக்கும் ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டல் வாப்பா, இந்த மாதிரி ஆயிடுச்சுப்பா அப்படி சொல்லியிருக்காங்கங்க. அந்த அக்காவும் வந்திருக்காங்கங்க. அந்த அம்மா வந்ததுக்கப்புறம் ஓன்னு அழுக, என் பிள்ளைக்கு என்னாச்சு அப்படி சொல்லிட்டு உடனே அமைதியாக இருக்க சொல்லி டாக்டர்ஸ் சொல்லவும் அவங்களும் கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்காங்கங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே வேலை பார்க்குற இடத்துல இருந்து ஃபோன் வந்திருக்குங்க. 2-3 பாடி வந்திருக்குது, நீங்கள் வந்து வேலை பார்க்கணுமா அப்படி சொல்லியிருக்காங்கங்க. உடனே பழனி அண்ணனும் தன்னோட நண்பனும் நாங்கள் போகிறோங்கங்க, நீங்கள் பிள்ளைய பார்த்துக்கிடுங்க, நாங்கள் முடிஞ்சளவு சீக்கிரம் வந்துடுறோம் அப்படி சொல்லிட்டு கிளம்பியிருக்காங்கங்க. அவங்க போயிட்டு அன்றைய நாள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுநாள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு நான் கிளம்புறேன்ப்பா, நீ வந்து இன்னைக்கு நாள் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி நண்பன்ட்ட வந்து பழனி அண்ணன் சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு இருக்கும்போதே ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு ஃபோன் வருதுங்க. பேசுறது யாருன்னு பார்த்தா தன்னோட மனைவி தான். தன்னோட மனைவி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா ஓன்னு அழுக, என்னங்க நம்ம பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சுங்க, என் பிள்ளை என்னை விட்டு போயிடுவான் போல் இருக்கு, நீங்கள் சீக்கிரம் வாங்குங்க, என்னால் பார்க்க முடியலங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு அழுகுறாங்கங்க. உடனே பழனி அண்ணன் வந்துட்டு இருமா நான் வந்துட்டு இருக்கேம்மா, இந்த வந்துட்டேம்மா, கிட்ட வந்துட்டேம்மா, நீ இருமா, எதுவும் பதட்டப்படாத அப்படி சொல்கிறாருங்க. சொல்லிட்டு தன்னோட நண்பனை மாப்பிள்ளை நீ பார்த்துக்க, நான் போகிறேன்டா அப்படி சொல்லிட்டு கிளம்பி போகிறாருங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே போய் பார்த்தா தன்னோட குழந்தைய வந்து கையும் காலும் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. ஏன்னு பார்த்தா அவன் அவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கிறாங்க, ஒரு உருன்னு உருமிக்கிட்டு. பழனியனை வந்துட்டு கிட்ட போய் என்ன சாமி ஆச்சு உனக்கு, என்ன சாமி அப்படி சொல்லி கேட்கும்போது பழனியனை கழுத்தை பிடிக்கிறான் அந்த சின்ன பையங்க. கழுத்தை பிடிச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன தெரியலையாடா உனக்கு, என்ன தெரியலையாடா உனக்கு அப்படி சொல்லிக்கிட்டே இருக்காங்கங்க.
இதில் கொஞ்சம் தெளிவான பழனி அண்ணன் வந்துட்டு தன்னோட பயலுக்கு வந்து மரத்துலேருந்து விழுந்ததில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஏதோ ஒரு ஆன்மா தான் இவனை வந்துட்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கு அப்படி சொல்லி யோசிக்கிறாருங்க. சரி, இதுக்கு மேலே நம்ம ஆஸ்பத்திரியில் வச்சு என்ன பிரயோஜனமும் கிடையாது, ஸோ நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம், போயிட்டு மாந்திரீகம் மூலமாக நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படி சொல்லிட்டு பழனி அண்ணன் தன்னோட பிள்ளைய வீட்டுக்கு கூட்டு போகிறாருங்க. வீட்டுக்கு கூட்டு போயிட்டு அன்றைய நாள் வந்து தூங்குறாங்கங்க. நைட்டு தூங்கும்போது அந்த குழந்தை வந்து நடுவில் படுத்திருக்கான், இங்கிட்டு பழனி அண்ணன் அங்கிட்டு வந்து தன்னோட மனைவி படுத்திருக்காங்கங்க. படுக்கும்போது நைட்டு பழனி அண்ணன் சும்மா இந்த பக்கம் கை போட்டு பார்க்குறாருங்க, குழந்தைய காணுங்க. டக்குன்னு எஞ்சி லைட்டு போட்டு எங்கே போனா புள்ள அப்படி சொல்லி தேடும்போது பார்த்தா அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு மூலையில் வந்துட்டு வில்லு மாதிரி வளைஞ்சு போய் நிற்கிறாங்க அந்த குழந்தை. இதை பார்த்தா பழனி அண்ணன் வந்து கத்திட்டாருங்க, என்ன சாமி ஆச்சு அப்படி சொல்லிட்டு. தன்னோட மனைவியும் எழுந்துச்சு ஓன்னு அழுகுங்க, என் பிள்ளைக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படி சொல்லி தன்னோட ஓன்னு அழுகுறாங்கங்க. உடனே அமைதியாருமா அமைதியாருமான்னு சொல்லிட்டு இவர் வந்து தன்னோட நண்பனுக்கு ஃபோன் பண்ணுறாருங்கங்க. ஃபோன் பண்ணி ஃபோன்லேயே எல்லா விஷயத்தையும் சொல்கிறாருங்கங்க. இந்த மாதிரி நான் தாண்டா தப்பு பண்ணிட்டேன், மண்டவோட எடுத்து கொடுத்துட்டேன்டா, காசும் வாங்கிட்டேன், உன்கிட்ட கூட சொல்லலடா, என்னை மன்னிச்சிடா, இந்த தப்பை இனிமேல் நான் பண்ண மாட்டேன் அப்படி சொல்லி அழுதுருக்காருங்கங்க. சரிடா, நீ ஒன்றும் வருத்தப்பட வேணாண்டா, இருடா நான் வரேன்டா, கொஞ்சம் பதட்டப்படாமல் இருங்கடா அப்படி சொல்லிட்டு நண்பனும் கிளம்பி வீட்டுக்கு வாராருங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அந்த குழந்தைய வந்துட்டு இவங்க பழனியனை வந்துட்டு எதுவும் இது பண்ணாமல், அதாவது எந்த பூசாரிகளும் வச்சும் வேலை பார்க்காம தன்னோட பையன் வீட்டுக்குள்ளே அந்த பித்து பிடிச்ச மாதிரி அப்படியே தாங்க இருக்கான். உடனே தன்னோட நண்பன் வந்துட்டு சுடுகாட்டில் எரியிற பணம் இருக்குல்லங்க, அதுலேருந்து வர்ற சாம்பலை எடுத்து சிவனோட பிரசாதம் அப்படி சொல்லிட்டு தான் அவங்க கையில் வச்சுக்கிறாங்களாங்க. சுத்தமான விபூதியும் கூட அப்படி சொல்லி வச்சுருக்காங்கங்க. அதை வந்து தன்னோட நண்பன் வந்து அவர் அந்த குழந்தை மேலே போட்டு விபூதி பூசி விட்டதுக்கப்புறம் அந்த குழந்தை மயங்கிடுறாங்கங்க. அந்த பிணத்தோட சாம்பலை தன்னோட மேலே போட்டோன்னே மயங்கி விழுந்தாருன்னா அதுக்கு அவ்வளோ பவர் இருக்குதாட்டம் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மயானத்தில் உள்ள மயான காளி தெய்வத்தோட பூசாரிக்கு ஃபோன் பண்ணுறாங்கங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க ஐயா அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் சொல்கிறாங்கங்க. அவரும் வந்துட்டு இந்த நேரத்தில் வந்து நட சாத்தினதுக்கப்புறம் திறக்கக்கூடாதுப்பா, ஊர்க்காரங்க எதுனா சொல்லுவாங்க, நம்ம காலையில் தான் எதாக இருந்தாலும் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. பதறி போன பழனி என்னை வந்துட்டு கத்தி அலறாருங்கங்க. கத்தி அழுகவும் அந்த பூசாரிக்கு மனசு கேட்கல. ஒன்று பண்ணுங்கங்க, நைட்டு வந்து நம்ம எப்படியும் நடையை திறக்கவும் முடியாது, நம்ம பூஜையும் எதுவும் பண்ணவும் கூடாது, நீங்கள் பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே அந்த தெய்வத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வாங்கங்க அப்படி சொல்லி சொல்லியிருக்காங்கங்க. உடனே பழனியும் தன்னோட நண்பனும் அந்த பையனை வீட்டிலேயே வச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிருக்காங்கங்க. ஊர்க்காரவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்திருக்காங்கங்க அந்த பையனுக்கு துணையாகவும். இந்த வீட்டில் வந்திருக்கவும் ஸோ இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி சிவன் கோயிலுக்கு போயிருக்காங்கங்க. அங்கே போயிட்டு சாமிகிட்ட மன்றாடி அழுதுருக்காருங்க. நான் பண்ணது தப்பு தான், அதுக்கு என் பிள்ளைய பழி வாங்கிறாத அப்படி சொல்லி அழுதுருக்காருங்க. அழுதுட்டு சாமி கும்பிட்டு கொஞ்சம் விபூதியும் அள்ளிட்டு அந்த கோயிலை விட்டு வெளில வரும்போது ஒரு வயசான தோற்றத்தில் ஒரு தாத்தா இருக்காருங்க. அந்த முதியவர் வந்து பழனி அண்ணனை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாருங்க. என்ன சாமி உன் பிள்ளைக்கு உடம்பு முடியலையா, அந்த விஷயமா தான் நீ இங்கே வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாருங்க.
இவர் எப்படி இதை சரியாக சொல்கிறாரு அப்படி சொல்லி பழனி அண்ணன் வந்து திகச்சு போய் நிற்கிறாருங்க. தன்னோட நண்பன் பக்கத்தில் வந்துட்டு, இவன் இருக்கான்டா பிச்சைக்கார பையன், அவன் பேச்ச எதுவும் கேட்காதடா, நீ வாடா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுக்கிறாருங்க. உடனே இல்லடா அவர் கரெக்டாக உண்மையை தான்டா சொல்கிறாரு, இருடா நான் கேட்டுட்டு வரேன்டா அப்படி சொல்லிட்டு அந்த அண்ணன் நிற்கிறாருங்க. நின்று அந்த முதியவர் சொன்ன எல்லாத்தையும் கேட்குறாருங்க. அப்போ அவர் வந்துட்டு, உன் பிள்ளைய நான் காப்பாற்றி தரேன் 3 நாளில், நீ எனக்கு என்ன செய்வ அப்படி சொல்லி கேட்குறாருங்க. அதுக்கு அந்த பழனியனை வந்துட்டு, நான் பண்ண தப்புக்கு என் புள்ள வந்து கஷ்டப்பட வேண்டாம், என் புள்ள உயிரை காப்பாற்றுங்க, என் உயிரை நீங்கள் எடுத்துக்கங்க அப்படி சொல்லியிருக்காங்கங்க. ஒரு பதட்டத்தில் அப்படி சொல்லிட்டாங்கங்க. அதை வந்து அந்த முதியவர் வந்துட்டு என்ன நினச்சிட்டாரு அப்படின்னா, சரி நீ இப்போ 3 நாளில் உன் பிள்ளைக்கு சரியாயிடும், 3 நாளில் நீ கொடுக்குறேன்னு சொன்னதையும் நான் எடுத்துக்கிடுவேன் அப்படி சொல்லியிருக்காருங்க அந்த முதியவர். உடனே அவர்கிட்ட காலில் விழுந்து விபூதியும் வாங்கிட்டு போகிறாங்கங்க. வாங்கிட்டு போய் அந்த குழந்தைக்கு பூசியும் விடுறாங்கங்க. விட்டதுக்கப்புறம் நைட்டு ஃபுல்லும் அவனை பாதுகாப்பாக வச்சு பார்த்துக்கிட்டாங்கங்க. மறுநாள் விடியவும் மயான காளி தெய்வத்துக்கிட்ட கூப்பிட்டு போகிறாங்கங்க. அங்கே போயிட்டு அங்கே ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு அங்கேயும் மன்னிப்பு கேட்டுட்டு என்னை மன்னிச்சிடுங்க அப்படி சொல்லிட்டு பழனி என்னை அழுது மன்றாடி வேண்டிட்டு வந்துட்டாருங்கங்க. வந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு ஒன்றும் ஆகலை. மறுநாள் வந்துட்டு பழனி அண்ணன் எப்பவும் போல் வேலைக்கு வந்திருக்காருங்க. வேலைக்கு வந்ததுக்கப்புறம் தன்னோட நண்பனும் கூட வந்திருக்கிறாருங்க. 2 பேருமே தான் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும்போது, நண்பா நீ கவனிச்சுக்கடா, நான் போய் ஒரு டீ சாப்பிட்டு வரேன்டா, எனக்கு ஒரு மாதிரி தலைவலிக்குதா அப்படி சொல்லியிருக்காருங்க. சர்ரா நீ போய் டீ குடிச்சிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ போயிட்டு வாடா, மாத்திரை கூட வாங்கி போடுறா அப்படி சொல்லியிருக்காருங்க தன்னோட நண்பன். சரின்னு சொல்லிட்டு பழனி அண்ணன் நடந்து போயிட்டு இருக்காருங்க. போயிட்டு இருக்கும்போது தண்ணி லாரி வேகமாக வந்து பழனி அண்ணனை அடிச்சிருதுங்க. அடிச்சுட்டு ஒரு 10 ஸ்டெப்பு 12 ஸ்டெப்பு கிட்ட வந்து தர தர தரன்னு இழுத்துட்டு போயிடுச்சுங்க. அப்போ வந்து பழனி அண்ணனோட உருவமே சதஞ்சு போயிடுச்சாட்டம் இருக்குதுங்க. தன்னோட நண்பன் அந்த வண்டி மோதின இடத்துக்கு வர்றதுக்குள்ளார பழனி அண்ணனோட உருவங்களே சதஞ்சு போயிடுச்சாட்டம் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் அவரை எடுத்துகிட்டு போய் சீம சடங்கெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தாங்க தன்னோட நண்பனுக்கே கிளிக் ஆயிருக்கு. அதாவது என்னன்னு பார்த்தா, அந்த பெரியவர் சொன்னது 3 நாளில் உன் பயலுக்கு உடம்ப சரி பண்ணுவேன், உன்னை அதாவது நீ சொன்னதையும் நான் எடுத்துக்கிடுவேன் அப்படி தானே சொன்னாருங்க. அதனால அவர் தான் அப்படி பண்ணிட்டாராட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு சிவன் கோயிலுக்கு தேடி போயிருக்காருங்க. சிவன் கோயிலில் போயிட்டு இந்த மாதிரி ஒரு பெரியவர் இருந்தார், நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, இல்லைப்பா நாங்கள் இங்கே தானப்பா இருக்கோம், நாங்கள் அப்படி யாரையும் பார்க்கலப்பா அப்படி சொல்லி அங்கே உள்ளவங்க சொல்லியிருக்காங்க. இவருக்கு வந்து பேர் அதிர்ச்சியாக இருந்திருக்குங்க. அதுதான் அதிர்ச்சிக்கு அப்புறம் கோயிலுக்குள்ளே போயிட்டு ஒரு சாமியையும் நல்லா வேண்டிட்டு, சிவனையும் நல்லா மனம் முழுக்க சிவனையே சொல்லி வேண்டிட்டு அவர் அதுக்கப்புறமா புறப்பட்டு வந்திருக்காருங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து தன்னோட வேலையும் ஆரம்பிச்சிருக்காங்க பார்க்குறதுக்கு. இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த முதியவர் சொன்னது போல் 3 நாளில் உன் பிள்ளைக்கு சரியாயிடும்னு சொன்னார் இல்லைங்க. சொல்லிட்டு அந்த முதியவரை பார்த்துட்டு மறுநாள் இவங்க வந்து மயானத்துக்கு வரச்சில அந்த 10 வயசு சிறுவனோட மண்டை ஓட்டை எடுத்து கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல அந்த சமாதிக்கு மேலேயே ஒரு குழந்தையோட மண்டை ஓடி இருந்துருக்குங்க. அதாவது அந்த நைட்டோ நைட்டாக வந்துட்டு அந்த மாந்திரீகவாதியை கொண்டு வந்து அந்த மயானத்தில் அந்த சமாதி மேலே அந்த குழந்தையோட மண்டை ஓட்டை வச்சுட்டு போயிட்டாருங்க. அந்த பையன் அங்கே போய் என்ன பாடுபடுத்தினானோ தெரியலங்க. அவர் வந்து பயந்துட்டு தான் வச்சுட்டு போயிருப்பாராட்டம் இருக்குது. இல்லைன்னா அந்த இதை வச்சு வேலை பூஜைகள்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல.
இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா மக்களே, ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும்போது நம்ம கத்தியால் குத்தும் போது எவ்வளவு வலிகளும் வேதனைகளும் அனுபவிக்கிறாங்களோ அதே அளவிற்கு ஒரு ஆன்மாவை புதைச்சதுக்கு அப்புறம் தன்னோட மண்டையோட்டை துண்டிக்கும் பொழுது அவங்களுக்கும் அவ்வளவு வலிகளும் வேதனைகளும் இருக்குமாங்கங்க. அதாவது அந்த மாந்திரிகவாதிகள் தன்னோட மண்டை ஓட்டை எடுத்துட்டு போய் செய்கிற பூஜைகள் வந்துட்டு பெரும் விதத்தில் அவங்கள வந்து பாதிக்குமாங்கங்க. அதாவது சொர்க்கத்துக்கும் போக விடாம நரகத்துக்கும் போக விடாம இடப்பட்ட இடத்துல தாங்க அவங்க வந்து ஜீவிக்கிற மாதிரி இருக்குங்கங்க. இதனால அவங்கவுங்க வந்துட்டு அவங்களோட மாந்திரிகத்துக்கு தேவை அப்படின்னா மற்ற ஆன்மாக்களை வந்து துன்புறுத்த வேண்டாம் மக்களே. இது என்னோட ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேங்க மக்களே. ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் மக்களே. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன்.